ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்குது. எந்த பிரச்சனையும் பார்த்து நீங்கள் பயந்து ஓட வேண்டிய தேவையே இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எந்த பெரிய பிரச்சனையானாலும் தீரும். அதை பற்றி ஒரு இதுவே நீங்கள் இது பண்ண வேண்டாம், தீர்க்க முடியும் எல்லாராலையும். நீங்கள் வந்து எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியாக வந்து நான் நிறையா டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். டெஃபினட்டாக வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை இன்க்ரீஸ் ஆகும். அதோடு இல்லாமல் அந்த டிப்ஸை பார்த்து பண்ண பண்ண உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்துட்டு வரும். ஓகேங்களா? ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப வறுமையில் இருக்கீங்க, என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு விளக்கேற்றுறீங்க பார்த்தீங்களா வீட்டில், அதில் வந்து கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு கிராம்பு போட்டுட்டு சிவப்பு திரி போட்டு ஏற்றுங்க. இது பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லா வந்து பண வரவில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் தெரியும். ஓகேங்களா? அதை தவிர வந்து வீட்டில் மணி பிளான்ட் செடி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மணி பிளான்ட் செடி வையுங்க. அதை வந்து மேல் நோக்கி அது வந்து போகணும். அதாவது வந்து கீழ் நோக்கி இப்படி தொங்கக்கூடாது, மேல் நோக்கி அது போகணும். அந்த மாதிரி ஒரு மணி பிளான்ட் செடியும் வாங்கி வைங்க. 100 இதெல்லாம் சிம்பிளான விஷயங்கள். இந்த விஷயங்களை வச்சுட்டு நீங்கள் பயங்கரமான வறுமையில இருந்து கூட நீங்கள் வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்தாச்சுன்னா அடுத்தது நம்ம அடுத்த கட்டம் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து சரி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வறுமையிலேருந்து இம்மீடியட்டாக வெளியில் வரணுங்கிறதுக்கு வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடுகெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு, சிவப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. அதோட இல்லாமல் மணி பிளான்ட் செடி ஒன்று வாங்கி வச்சு அதை மேல் நோக்கி அது படர்ற மாதிரி அதை வந்து கட்டி விட்டுருங்க. மணி பிளான்ட் செடி வளர வளர இந்த எண்ணெய் தீபமும் இதுவாக உங்கள் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பெருகி உங்கள் வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் வந்து தீந்துட்டே வரும். 100% வறுமையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. எதுக்குமே பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யார் பிரச்சனையில் இருந்தாலும் அவங்க அதுலேருந்து மீண்டு வரட்டும். நம்மளால் முடிந்த உதவி அவர்களுக்கு செய்வோம். எனக்கு உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ தேவையாக இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. கம்பல்சரி நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.